வானிலை ஆய்வாளர்களின் கணிப்புகள் பொய்த்துப் போனது ஏன் என சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் முன்னாள் இயக்குனர் ரமணன் விளக்கம் அளித்தார். கோவையில் உள்ள கே பி ஆர் கல்லூரியில் காலநிலை மாற்றம் குறித்த கருத்தரங்கில் ரமணன் பங்கேற்றார். இயற்கையின் போக்கு எப்படி இருக்கும், எப்படி மாறும் என்பதை யாரும் அவ்வளவு துல்லியமாக கணிக்க முடியாது என செய்தியாளர்களிடம் ரமணன் விளக்கம் அளித்தார்.
அதாவது காலநிலை மாற்றம் என்பது நாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய உண்மை. காலநிலை மாற்றம்னா என்ன அப்படின்னு மக்களுக்கு தோணும். முன்பிருந்ததை விட ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு இருந்ததை விட இப்பொழுது அந்த வெப்பம் என்பது ஒவ்வொரு பகுதி நகர பகுதியில் குறிப்பாக இரண்டு அல்லது மூன்று டிகிரி அதிகமாகி உள்ளது. அதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், வேளாண்மையில் என்ன பாதிப்பு ஏற்படும், அடுத்தது பனிப்படலங்கள் என்ன பாதிப்பு ஏற்படும், அதெல்லாம் தான் விளக்கினோம். இந்த இதில் சில உயிரினங்களுக்கான என்ன பாதிப்பு ஏற்படும் அதெல்லாம் சொன்னோம். ஸோ மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு அதன் மூலம் இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, இல்லை அதை எவ்வாறு சமாளிப்பது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதுதான் அதற்காக என்னென்ன உத்திகள் உண்டு என்பதை பற்றி தான் பேசினோம். ஆனால் புதுப்பிக்கவல்ல எரிசக்தி அதிகமான பயன்பாடு இருக்க வேண்டும், புதிய தொழில்நுட்பங்கள், தூய தொழில்நுட்பங்கள், கரிமல வாயு குறைப்பது, இதெல்லாம் தான் பற்றி பேசினோம்.
இந்த கோவை போன்ற பெருநகரங்கள்ல முன்னாடி இந்த காலநிலை மாற்றம் வந்து இப்போ ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆ
இது ரொம்ப கூலிங்கா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
இப்ப மத்த மதுரை மாதிரியான மாவட்டங்கள் மாதிரியான வெப்பம் இந்த ஊர்லயும் அதிகமா இருக்கு.
ம் ம் ஆமாம்.
அதுக்கான காரணங்கள் என்ன?
அதாவது வனப்ப பகுதிகள்லாம் இருந்த இடங்கள்லாம் இப்போ கட்டிடங்கள் வந்துடுது. ஸோ அதுதான் அந்த நகரமயமாதல் பிரதானமான காரணம். ஸோ அதை எவ்வாறு எதிர்கொள்வதுங்கிறது நம்ம வந்து கட்டிடங்களை எவ்வாறு வடிவமைக்க வேண்டும், அதே மாதிரி வெள்ளை பூச்சை கொடுக்க வேண்டும், மே மேலே அந்த தளத்திலே வெள்ளை பூச்சை கொடுக்க வேண்டும், மாடி தோட்டங்கள் அமைப்பது நல்லது, எவ்வாறு ஏசி ப பயன்பாட்டை குறைப்பது, இதை போன்ற இதெல்லாம் நம்ம யோசித்தால் கண்டிப்பாக ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். இல்லை, அதாவது அது இயற்கை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் முக்கியம். ஸோ அதனால் இயற்கையை ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்த பிரச்சனைகள்லாம் வராது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் எவ்வாறு இருக்குன்னு வா வானிலை மையம் கூறுகிறது. அதை பார்க்கும்பொழுது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். என்னை கூட கூப்பிட்டாங்க நிறைய பேர் பேட்டிக்கு. இப்போ நான் வந்து பொதுவாக வானிலை மையம் என்ன சொல்கிறதோ அதை தான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய எண்ணத்தை நான் பூர்த்தி நினச்சிங்க மக்கள் குழப்பம் ஏற்பட்டு விடும். அவங்க சொல்கிறது கரெக்டாக, இவங்க சொல்கிறது கரெக்டானு அதெல்லாம் சொல்ல மாட்டேன். வானிலை மையத்துக்கு என்ன காரணம் சொல்லியிருப்பாங்கிறத விளக்குவேன். ஒரு புயல் வந்து ஏன் வலு பெறல அப்படின்னா, அது வந்து அந்த ஷியர் என்று சொல்வார்கள். என்னன்னா அந்த காற்று முறிவு, அதாவது மேலடுக்கில் வெவ்வேறு திசைகளை காற்று வீசினால் அந்த செங்குத்தான அமைப்பு கிடைக்காது. அப்பொழுது வலுவிழந்து போகும் வேகமான காற்றெல்லாம் வீசினா. அது அவ்வாறு நிலை இல்லாது அந்த குறைந்தால் ஒரே திசையிலிருந்து காற்று வந்தால் அப்பொழுது அது வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். அடுத்தது வந்து ஒரு நிலப்பகுதிக்கு அருகே அண்மையிலே அந்த அளவுக்கு அது வலுவாகாது. காரணம் என்னென்னா அது உராய்வு விசைன்னு ஒன்று வரும் நிலப்பகுதிக்கு அண்மையில். ஸோ இலங்கை கிட்ட உருவாகும் போது அந்த பிரச்சனைலாம் இருந்தது. அடுத்தது ஒரு அந்த நிலைமை தள்ளி தான் அது போச்சு.
ஸோ அதனால் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாச்சு. இப்போ நம்மை நோக்கி வருகிறது. ஸோ இப்போ ஒவ்வொரு கணிப்பையும் பார்க்கும்பொழுது எப்பொழுது கரையை கொடுக்கும் என்பதில் ஒவ்வொரு கணிப்புக்கும் மாறுபாடு இருக்கிறது. ஜிஎஃப்ஆர்னு சொல்லக்கூடிய அமெரிக்க அதெல்லாம் உலகளாவிய கணிப்பு தான் எல்லாம். அதே மாதிரி இசிஎம்டபிள்யூஎஃப் என்று சொல்லக்கூடியது எல்லாத்துலேயும் மாறுபாடு இருக்குது ஆக்சஸ் அதில். இருந்தாலும் இதை கருத்தொற்றுமை உருவாக்கி வானிலை ஆய்வு மையம் சொல்லும். ஸோ அதை கருத்தில் எடுத்து நம்ம பார்த்து பார்த்து கொள்ளலாம். அதுதான் முதல்ல வந்து அது வட கடலோர பகுதிகளில் தான் கரையை கடக்கும். ஸோ வட கடலோர பகுதிகளுக்கு நல்ல மழை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். மிக கனமழை எல்லாம் போன்ற நிகழ்வு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது தமிழகத்தின் ஊடக பயணிக்கும் போது உள் மாவட்டங்களுக்கு வரும். அடுத்து அரபிக்கடல் போகும்போது படிப்படியாக மற்ற மாவட்டங்களில் மழை குறையும், அப்படி எடுத்துக்கலாம். அரபிக்கடல் போனாலும் பூரணமாக நிற்காத மழை. காரணம் என்னென்றால் ஈரமிகுந்த வங்கக்கடல் காற்று இருப்பதனால இது ஓரளவுக்கு வந்து என்ன இருக்கும். அது இன்னும் தள்ளி செல்லும்போது மழை குறைந்துவிடும். அதுதான் யார் பொறுப்பெடுத்துக் கொள்வார்களோ அவர்கள் சொல்வதுதான்.
இப்போ இருக்கு சார். அது
ஏன்னா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நான் மட்டும் ஒன்று சொல்லிட்டு போயிட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்காட்டா எப்படி? ஸோ அதனால் யார் எடுத்துக்கிறாங்களோ அதை பார்க்கணும். அதுதான் நான் பொதுவாக நான் சொல்வதில்லை. வானிலை மையம் என்ன சொல்கிறதோ சொல்லிட்டு அந்த குழப்பத்தை ஏற்படுத்துவதில்லை. அதுக்கு சொல்கிறேன். அதில் மற்றவங்களுக்கு கருத்துரிமைன்னு இருக்கு இந்த நாட்டில். அதான் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சார், அந்த காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள மரங்கள் வளர்ப்பு எந்த அளவுக்கு கை கொடுக்குது?
ஆ கண்டிப்பாக அதுதான் முக பிரதானமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த நீர்நிலைகளை பராமரிப்பு, நீர்நிலை அதிகப்படுத்துவது. ஸோ இதை செய்ய வேண்டும். அதன் மூலம் கண்டிப்பாக சுற்றுச்சூழல் அந்த வெப்பத்தை குறைக்கலாம். அடுத்தது வந்து நம்ம நீர்நிலைகள் மற்றும் காடுகளை நீக்கி தான் அந்த இடத்துல கட்டிடங்கள் வருகிறது. ஸோ அதனால் அந்த கட்டிடத்தின் வளாகத்துக்குள்ளேயே ஒரு நீர்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை நம்ம பார்க்கணும். அதுதான் பொதுவாக வெள்ளை பூச்சை கொடுப்பது நல்லது. தரை தளத்தை பொறுத்தவரையிலும் அந்த வெள்ளை பூச்சை கொடுப்பது நல்லது. அது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
இல்லை, அது என்னன்னா ஒயிட் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. எனி இதை வந்து அப்சர்வ் பண்ணாது, ரிஃப்ளெக்ட் பண்ணும். எனி டார்க் கலர்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணும். இப்போ பிளாக் ஓ ப்ரௌன் அந்த மாதிரி டார்க் கலர்ஸ் பூரா அப்சர்வ் பண்ணும். இது வந்து அப்சர்வ் பண்ணாது, ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதில் ஒரு five to ten twenty percent வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய ஹீட் ரிடக்ஷன்ஸ் வருங்கிறது தான் மெயின் இது. அதான் சார் வந்து அங்கே வெள்ளை பூச்சின்னு சொல்கிறாங்க. அதை கரெக்ட் பண்ணுவாங்க.
அதாவது வெள்ளை பூச்சிக்கும் கருப்பாக இருக்கிற இடத்துக்கும் பார்த்தா ஆராய்ச்சிகள் போது சில பேர் முப்பது டிகிரி வித்தியாசத்தை காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவு வெள்ளை பூச்சி என்பது ரொம்ப சிறப்பானது. ஸோ அதை பயன்படுத்துவது நல்லது.
இப்போ கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து இப்போ அஹ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேஜெட்ஸ் வெளியிடக்கூடிய அந்த கார்பன் கூட ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் அதை ஈர்த்து கொள்வதற்கெல்லாம் மரங்களை வளர்க்க வேண்டும். மரங்களுடைய பயன்பாடு என்ன என்பதை கார்பன் செக்வஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த கரிமலவை ஈர்த்து கொள்வது, அதை ஈர்த்து கொள்ளும் ஒன்று. அடுத்தது அதன் மூலம் அதுக்கு உணர்வு ஸ்டார்ச் தயாரித்துக் கொள்வது. அடுத்தது அதிலிருந்து வரக்கூடிய இலை நீராவியின் போக்கின் காரணமாக சுற்றுச்சூழலில் வெப்பம் குறையும். அதுதான் இரண்டு பயன்பாடுகள்.
Okay, thank you.